வணக்கம், இது மதிமுகம் செய்திகள். இன்றைய முக்கிய நிகழ்வுகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். 1000 கோடி மதிப்புள்ள அரசு நிலம் மீட்கப்பட்டது சட்ட போராட்டத்திற்கு கிடைத்த வெற்றி. முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் பெருமிதம். அனைவரும் ஒன்றிணைந்தால் அதிமுகவை யாராலும் வெல்ல முடியாது. முன்னாள் அமைச்சர் வைத்தியலிங்கம் இல்ல விழாவில் ஓபிஎஸ் பேச்சு. ஆவின் பால் பண்ணையில் சிறுவர்கள் பணியமர்த்தப்படவில்லை. ஊடகத்தில் வந்த செய்தி உண்மைக்கு புறம்பானது என அமைச்சர் மனோ தங்கராஜ் விளக்கம். பயிர்களுக்கான குறைந்தபட்ச கொள்முதல் விலை உயர்வு. நெல், உளுந்து உள்ளிட்ட பயிர்களுக்கான கொள்முதல் விலையை அதிகரிக்க ஒன்றிய அரசு ஒப்புதல். டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தல். 1000 கோடி மதிப்புள்ள அரசு நிலம் மீட்கப்பட்டது சட்ட போராட்டத்திற்கு கிடைத்த வெற்றி என முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் பெருமிதம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தமிழக அரசு சார்பில் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில், சென்னையின் முக்கிய பகுதியில் அரசுக்கு சொந்தமான 115 கிரவுண்ட் நிலத்தை நீண்டகால சட்ட போராட்டத்துக்கு பிறகு ஆக்கிரமிப்பாளர்களிடமிருந்து tamilnadu அரசு கைப்பற்றியுள்ளதாகவும், இந்நிலத்தின் இன்றைய மதிப்பு சுமார் 1000 கோடி எனவும் குறிப்பிட்டுள்ளது. இந்த நிலத்தை தனிநபர்களின் லாப நோக்கத்திற்காக பயன்படுத்தப்பட்டதால் 1989ஆம் ஆண்டில் அந்நிலத்தை அரசின் கட்டுப்பாட்டில் கொண்டுவர அப்போதைய முதலமைச்சர் கலைஞர் முயற்சிகள் மேற்கொண்டதாக முதலமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அதன்பின் 2001ஆம் ஆண்டு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு அதிமுக ஆட்சிக்கு வந்தபோது திமுக ஆட்சியில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட மேல்முறையீட்டில் இறுதி தீர்ப்பு வழங்கப்படாமல் வழக்கு நிலுவையில் இருந்ததாகவும், உயர்நீதிமன்றத்தில் மீண்டும் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்து வழக்கை தொடர 2006ஆம் ஆண்டு திமுக ஆட்சியில் முடிவு செய்யப்பட்டதாகவும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் கடந்த 2011 ஆகஸ்ட் 22ஆம் தேதி சென்னை மாவட்ட ஆட்சியர் செம்மொழி பூங்காவுக்கு எதிரில் இருந்த நிலத்தை தோட்டக்கலை சங்கம் தொடர்ந்து பயன்படுத்தி வரும் வகையில் உத்தரவு பிறப்பித்ததாகவும் தெரிவித்துள்ளார். அதைத் தொடர்ந்து 2011ஆம் ஆண்டு நவம்பர் 1ஆம் தேதி நில நிர்வாக ஆணையரால் நோட்டீஸ் அனுப்பப்பட்டதாகவும், நில நிர்வாக ஆணையரின் இந்த நடவடிக்கையை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் தொடரப்பட்டிருந்த வழக்கை தனி நீதிபதி அமர்வு தள்ளுபடி செய்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் வழக்கில் கிடைத்த வெற்றியை அடுத்து நில நிர்வாக ஆணையர், கூடுதல் தலைமைச் செயலாளர், வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையினருக்கு முதலமைச்சர் பாராட்டு தெரிவித்துள்ளார். அனைவரும் ஒன்றிணைந்தால் அதிமுகவை யாராலும் வெல்ல முடியாது என முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார்.
தஞ்சாவூரில் நடைபெற்ற முன்னாள் அமைச்சர் ஆர். வைத்தியலிங்கத்தின் மகன் திருமண விழாவில் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் மற்றும் அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் கலந்து கொண்டு மணமக்களுக்கு வாழ்த்து தெரிவித்தனர். விழாவில் பேசிய ஓபிஎஸ், அதிமுகவில் பல்வேறு பிரிவுகள் இருந்தாலும் அனைவரும் ஒற்றுமையாக இணைந்து வலிமையுடன் செயல்பட வேண்டும் என்பதே அனைவரது எண்ணம் என்றும், நம்மை அரசியலில் யாரும் எதிர்க்க ஆளில்லை என்ற நிலையை ஏற்படுத்த வேண்டும் எனவும் கூறினார்.
டிடிவி சார் அவர்கள் இன்றைக்கு நம்மோடு கலந்து கொண்ட இந்த நிகழ்ச்சியில் உள்ளபடியே நாம் அனைவருக்கும் மகிழ்ச்சி அடையக்கூடிய நிகழ்ச்சியாக இருக்கிறது. இதை போல புரட்சி தலைவரால் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா வளர்க்கப்பட்ட நாம் அனைவரும் ஒருங்கிணைந்து நின்று அரசியல் களத்தில் விளையாடுகின்ற போது நம்மளை எதிர்த்து நின்று விளையாடுகின்ற தகுதி தமிழகத்தில் உள்ள அரசியல் மட்டுமல்ல, இந்திய அரசியலிலே யாருக்கும் இல்லை என்ற நிலையை நாம் ஏற்படுத்த வேண்டும்.
பின்னர் பேசிய டிடிவி தினகரன், அமமுக அதிமுகவுடன் இணைந்து செயல்பட தொடங்கிவிட்டதாகவும் எந்த மனமாற்றத்திற்கும் இடம் கொடுக்காமல் அனைவரும் இணைந்து செயல்படுவோம் எனவும் கூறினார்.
எங்களுக்குள் உள்ள நட்பு உங்களுக்கு தெரியும். ஏதோ விதிவசத்தால், காலத்தின் கட்டாயத்தால் நாங்கள் பிரிந்து நிற்கின்ற சூழ்நிலை ஏற்பட்டாலும் அரசியலெல்லாம் தாண்டி எங்களுக்குள் இருந்த அன்பும் நட்பும் என்றைக்கும் தொடர்ந்து வந்தது என்பது இங்கே வருகை புரிந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் நன்றாகவே தெரியும். அதனால்தான் மீண்டும் இணைந்து பணியாற்றுவது என்பது எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஒருவருக்கு ஒருவர் விட்டுக் கொடுத்து அம்மாவின் லட்சியங்களை தொடர்ந்து கொண்டு செல்வதற்கும் அம்மாவின் ஆட்சியை மீண்டும் tamilnadu டிலே கொண்டு வருவதற்காகவும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கைகோர்த்து செயல்பட தொடங்கிவிட்டது. அதன் நல்ல தொடக்கமாக அருமை நண்பர் வைத்திலிங்கம் அவர்களின் இல்ல திருமண விழா இன்றைக்கு அமைந்திருக்கிறது.
ஆவினில் 14 வயதுக்கு உட்பட்ட சிறார்கள் வேலை செய்யவில்லை என பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் விளக்கமளித்தார். சென்னை நந்தனத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ், அம்பத்தூர் ஆவின் பால் பண்ணையில் சிறுவர்கள் பணியமர்த்தப்பட்டிருப்பதாக ஊடகத்தில் வந்த செய்தி முற்றிலும் உண்மைக்கு புறம்பானது என்று தெரிவித்தார்.
அம்பத்தூரில் 50 சிறார்களை பணியமர்த்தி இருப்பதாக ஒரு ஊடகத்தில் செய்தி வந்தது. அந்த செய்தி முற்றிலும் உண்மைக்கு புறம்பான ஒரு சித்தரிக்கப்பட்ட செய்தி. அதற்கான ஆவணங்கள் எங்களிடத்தில் இருக்கிறது. உடனடியாக நாங்கள் அந்த செய்தியை பார்த்தவுடன் காவல்துறை உதவி ஆணையரை அங்கு அனுப்பி அப்படி ஏதும் சம்பவம் இருக்கா என்று விசாரித்து அப்படி இல்லை என்பதும், ஒரு தனிநபர் ஒரு போராட்டத்தை முன்னெடுப்பதற்கு தன்னுடைய உதவிக்கு ஒரு சில இளைஞர்களை அழைத்து வந்ததும், அவருக்கும் அவரை பணியமர்த்திய நிறுவனத்திற்கும் சம்பளம் கொடுக்கல் வாங்கலில் பிரச்சனை இருப்பதும் கண்டறியப்பட்டது. ஆனால் சிறார்கள் பணியமர்த்தப்பட்டார்கள் என்பது தவறான செய்தி என்ற கருத்தையும் அவர் தெரிவித்தார். அதைத் தொடர்ந்து உடனடியாக நானும் அலுவலர்களும் அங்கு சென்று நேரடியாக விசாரணை மேற்கொண்டோம். எங்களுடைய விசாரணையிலும் எந்த தொழிலாளர்களும் அந்த சிறார்கள் பணியமர்த்தப்படவில்லை என்பது மிக தெளிவாக உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது.
நெல், உளுந்து உள்ளிட்ட பயிர்களுக்கான குறைந்தபட்ச கொள்முதல் விலையை அதிகரிக்க ஒன்றிய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. பிரதமர் மோடி தலைமையில் ஒன்றிய அமைச்சரவை கூட்டம் நடைபெற்றது. அமைச்சரவை கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள் குறித்து செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய ஒன்றிய அமைச்சர் பியூஷ் கோயல், பருத்தி, கம்பு உள்ளிட்ட பயிர்களுக்கான குறைந்தபட்ச கொள்முதல் விலை அதிகரித்துள்ளதாக தெரிவித்தார். நடுத்தர ரக பருத்திக்கான ஆதரவு விலை 3750 6,620 ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளதாக தெரிவித்த அவர், நெல், உளுந்து, சூரியகாந்தி விதை, நிலக்கடலை, பாசிப்பயிர் உள்ளிட்ட பயிர்களுக்கான குறைந்தபட்ச கொள்முதல் விலையை உயர்த்தியுள்ளதாக தெரிவித்தார். டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். கடந்த 2022ஆம் ஆண்டு டிஎன்பிஎஸ்சி குரூப் 4இல் கிட்டத்தட்ட 10,000 காலி பணியிடங்களுக்கான தேர்வு நடைபெற்று கடந்த மார்ச் 2023 அதற்கான முடிவு வெளியானது. அதன் பிறகு இன்னும் கலந்தாய்வுக்கு தேர்வானவர்கள் அழைக்கப்படவில்லை. இதுகுறித்து எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தனது ட்விட்டர் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். அதில் கடந்த 2022ஆம் ஆண்டு நடைபெற்ற டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 தேர்வுக்கான முடிவு கடந்த மார்ச் மாதம் வெளியிடப்பட்டு இன்னும் கலந்தாய்வு நடத்தப்படாமல் இருப்பதாகவும், இதனால் தற்போது காலி பணியிடங்கள் 25,000 தாண்டியுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இதனால் அரசு பணிகள் தொய்வுடன் நடைபெற்று வருவதாக தெரிவித்துள்ள அவர், டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 காலி பணியிடங்களை விரைவில் நிரப்ப வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். டெண்டர் முறைகேடு புகார் தொடர்பாக SP Velumani மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க தடையில்லை என சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கடந்த அதிமுக ஆட்சியில் 2018 மற்றும் 2019 ஆண்டுகளில் சாலைகள் சீரமைக்க 300 கோடி ரூபாய் மதிப்பிலும், மழைநீர் வடிகால் கட்டமைப்புகளுக்கு 290 கோடி ரூபாய் மதிப்பிலும் 37 டெண்டர்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்டன. இந்த டெண்டர் ஒதுக்கீட்டில் பல்வேறு முறைகேடுகள் நடைபெற்றதாகவும், இதில் அப்போதைய உள்ளாட்சித்துறை அமைச்சர் வேலுமணி, மாநகராட்சி ஆணையர் மற்றும் அதிகாரிகளுக்கு தொடர்பு இருப்பதாக கூறி அறப்போர் இயக்கம் சார்பில் லஞ்ச ஒழிப்புத்துறையிடம் புகார் அளிக்கப்பட்டது. மேலும் புகார் மீது நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என கூறி இது சம்பந்தமாக ஆரம்ப கட்ட விசாரணை நடத்த உத்தரவிடக் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் 2020ஆம் ஆண்டு வழக்கு தொடரப்பட்டது.
இந்த வழக்கு தலைமை நீதிபதி சஞ்சய் கங்கபுர்வாலா மற்றும் நீதிபதி ஆதி கேசவலு அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்தபோது ஆரம்ப கட்ட விசாரணை அறிக்கையின் அடிப்படையில் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டியது மாநில அரசுதான் என தெரிவித்தனர். மேலும் சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுப்பதில் இருந்து மாநில அரசை தடை செய்ய முடியாது என்பதால் ஆரம்பகட்ட விசாரணை அறிக்கையின் அடிப்படையில் அரசு நடவடிக்கை எடுக்கலாம் என உத்தரவிட்டு வழக்கு விசாரணையை ஒத்திவைத்தனர். முதலமைச்சர் தன்னை கூப்பிட்டு திட்டுவார் என ஆளுநர் குறித்த கேள்விக்கு அமைச்சர் KN Nehru நகைச்சுவையாக பதிலளித்துள்ளார். திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பில் மாவட்ட ஆட்சியர் பிரதீப் குமார் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் tamilnadu நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN Nehru, பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் கலந்து கொண்டு 1,08,33,000 ரூபாய் மதிப்புள்ள நலத்திட்டங்களை வழங்கினார்கள். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் KN Nehru தமிழக ஆளுநர் குறித்து செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு நல்ல விஷயம் நடக்கும் போது இது தேவையா என்றும் முதல்வர் தன்னை கூப்பிட்டு திட்டுவார் எனவும் நகைச்சுவையாக பேசிவிட்டு கடந்து சென்றார்.
நல்ல விஷயம் நடந்துகிட்டு இருக்கு, ஏதாவது சொல்லி நான் ஏதாவது சொல்லி என்ன முதலமைச்சர் கூப்பிட்டு திட்டவா? வணக்கம்.
தமிழகத்தில் மின் கட்டணம் உயர்த்தப்படாது என மின்சார வாரியம் விளக்கம் அளித்துள்ளது. மின் வாரியத்தின் நிதி நெருக்கடியை சமாளிப்பதற்காக மின் கட்டணத்தை உயர்த்த அனுமதி கோரி கடந்த ஆண்டு ஜூலை மாதம் மின்சார ஒழுங்குமுறை ஆணையத்திடம் மின் வாரியம் விண்ணப்பித்த நிலையில் மின் கட்டணத்தை உயர்த்திக் கொள்ள ஒழுங்குமுறை ஆணையம் அனுமதி அளித்தது. இதையடுத்து வீடுகள் மற்றும் தொழிற்சாலைகளுக்கான மின் கட்டணம் கடந்த செப்டம்பர் மாதம் உயர்த்தப்பட்டது. இதையடுத்து மீண்டும் மின் கட்டணத்தை உயர்த்த மின் வாரியம் திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் வழங்கியுள்ள அனுமதியின் பேரில் அடுத்த மாதம் முதல் மின் கட்டணத்தை உயர்த்த மின் வாரியம் முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியானது. இதற்கு பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் ஜூலை மாதம் மின் கட்டணத்தில் எந்த மாற்றமும் இல்லை என்றும் தமிழகத்தில் மின் கட்டணம் உயர்த்தப்படாது என மின்சார வாரியம் விளக்கமளித்துள்ளது. தமிழ்நாட்டில் 200 கிலோமீட்டர் தூரம் செல்லும் அரசு பேருந்துகளில் முன்பதிவு செய்து பயணிக்கும் வசதி அமலுக்கு வந்துள்ளது. மதுரை, கோயம்புத்தூர், திருச்சி, திருநெல்வேலி, சேலம் உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து பயணிக்கும் பயணிகளின் வசதிக்காக முன்பதிவு சேவை விரிவுபடுத்தப்படுகிறது. இதன் காரணமாக ஒரு நாளைக்கு முன்பதிவு செய்யும் இருக்கை எண்ணிக்கை 51,046 இருந்து 62,464 அதிகரிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தமிழ்நாட்டில் உள்ள முக்கிய நகரங்களிலிருந்து இயக்கப்படும் அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தை தவிர்த்து பிற tamilnadu அரசு போக்குவரத்து கழக பேருந்துகளிலும் முன்பதிவு செய்து பயணிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பயணிகள் வழக்கமாக முன்பதிவு செய்ய பயன்படுத்தும் tnstc.in இணையதளத்திலோ அல்லது TNSTC mobile செயலியிலோ முன்பதிவு செய்யலாம் என்று கூறப்பட்டுள்ளது.
வேலூர் சத்துவாச்சாரி ஆவின் பால் பண்ணையில் நூதன முறையில் பாக்கெட் பால் திருடப்பட்டதாக புகார் எழுந்த நிலையில் அது குறித்து காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. வேலூர் மாவட்டம் சத்துவாச்சாரியில் செயல்பட்டு வரும் ஆவின் பால் பண்ணையில் கடந்த சில நாட்களாக உற்பத்தி செய்யப்படும் பால் பாக்கெட்டுக்கும் விற்பனை செய்யப்படும் பால் பாக்கெட்டுக்கும் வித்தியாசம் இருப்பது அதிகாரிகளுக்கு தெரியவந்தது. இதைத் தொடர்ந்து அதிகாரிகள் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்ட போது ஒரே வாகன எண்ணில் 2 வண்டிகள் இந்த நூதன பால் திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்டது தெரியவந்தது. இந்த நிலையில் ஒரே வாகன பதிவு எண்ணில் 2 வாகனங்கள் இயக்கப்படுவது மற்றும் பால் திருட்டு சம்பவம் தொடர்பாக ஆவின் நிர்வாகம் தரப்பில் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. விழுப்புரம் திரௌபதி அம்மன் கோயில் வழிபாட்டில் இரு தரப்பினருக்கு இடையே போராட்டம் ஏற்பட்டுள்ள நிலையில் கோயிலுக்கு வருவாய் கோட்டாட்சியர் சீல் வைத்து நடவடிக்கை எடுத்துள்ளார். விழுப்புரம் மாவட்டம் மேல்பாதி கிராமத்தில் உள்ள அறநிலையத்துக்கு சொந்தமான அருள்மிகு திரௌபதி அம்மன் கோயிலில் பட்டியலின மக்கள் வழிபட எதிர்ப்பு தெரிவித்து மற்றொரு தரப்பினர் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இவர்களின் போராட்டம் காரணமாக பட்டியலின மக்கள் கோயிலுக்குள் செல்ல முடியாத நிலை எழுந்துள்ளது. இதுகுறித்து மாவட்ட நிர்வாகம் சார்பில் பலமுறை பேச்சுவார்த்தை நடத்தியும் பட்டியலின மக்களை கோயிலுக்குள் அனுமதிக்க முடியாது என்று மாற்று சமூகத்தினர் கூறிய நிலையில் கோயிலுக்கு வருவாய் கோட்டாட்சியர் சீல் வைத்துள்ளார். கோயிலுக்கு சீல் வைக்கப்பட்டதை தொடர்ந்து மேல்பாதி கிராமத்தில் 2000த்திற்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இந்நிலையில் மேல்பாதி கிராமத்தை சேர்ந்த இரு சமூகத்தினரும் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெறும் விசாரணைக்கு ஆஜராக ஆட்சியர் பழனி உத்தரவிட்டுள்ளார். மேலும் இரு சமூகத்தினரும் கோட்டாட்சியர் ரவிச்சந்திரன் முன்னிலையில் எழுத்துப்பூர்வ விளக்கங்களை பெற்ற பிறகு விசாரணை நடத்தப்பட்டு இறுதி முடிவு எடுக்கப்படும் என ஆட்சியர் பழனி தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டங்களில் நடந்த நிகழ்வுகளை நம் tamilnadu பகுதிகளில் பார்க்கலாம். திருவண்ணாமலை மாவட்டத்தில் பெய்த கனமழையால் பொதுமக்களும் விவசாயிகளும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். கடந்த சில நாட்களாக கடும் வெப்பம் மக்களை வாட்டி வந்த நிலையில் செங்கம், தண்டாரம்பட்டு, கலசப்பாக்கம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் திடீரென சூறைக்காற்று மற்றும் இடி மின்னலுடன் கூடிய கனமழை காரணமாக சாலைகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. கனமழை காரணமாக அப்பகுதியில் வெப்பம் தணிந்ததால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். திருப்பூர் மாவட்டம் உடுமலை அருகே பிறந்து 35 நாட்கள் ஆன குழந்தையை பெற்ற தாயே தண்ணீர் தொட்டியில் மூழ்கடித்து கொலை செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. உடுமலையை அடுத்த தீபாலப்பட்டியைச் சேர்ந்த சசிகுமாருக்கும் வசந்தி என்பவருக்கும் பிறந்த பெண் குழந்தையை குடும்ப பிரச்சனை காரணமாக தண்ணீர் தொட்டிக்குள் மூழ்கடித்து கொலை செய்துள்ளனர். இதுகுறித்து காவல்துறையினர் வசந்தியிடம் மேற்கொண்ட விசாரணையில் குழந்தையை தண்ணீரில் மூழ்கடித்து கொலை செய்ததை வசந்தி ஒப்புக்கொண்டுள்ளார். இதையடுத்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து இதுகுறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
மயிலாடுதுறை கடைவீதியில் ஏற்பட்ட தீ விபத்தில் ஃபேன்சி கடையின் குடோன் மொத்தமாக தீயில் எரிந்து சேதமடைந்தது. வண்டிக்கார தெருவின் பின்புறம் உள்ள குப்பை கொட்டும் இடத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் அப்பகுதியில் உள்ள ஃபேன்சி கடை குடோனில் தீப்பற்றியது. தகவலறிந்து வந்த தீயணைப்பு துறையினர் சுமார் ஒரு மணி நேரம் போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் பணப்பாக்கத்தில் ஞானாம்பிகை உடனுறை காலாத்தீஸ்வரர் திருக்கோயில் கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு பெருவிழாவையொட்டி பல்வேறு புண்ணிய நதிகளிலிருந்து கொண்டுவரப்பட்ட புனித நீரானது யாகசாலையில் கலசங்களில் வைத்து வேத மந்திரங்கள் முழங்க பூஜைகளை செய்து பின்னர் ஆலய கோபுர கலசத்தின் மீது புனித நீரை ஊற்றி மகா கும்பாபிஷேகமானது நடைபெற்றது. திருவாரூர் மாவட்டத்தில் பெய்த கனமழை காரணமாக நன்னிலம், குடவாசல் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பருத்தி சாகுபடி கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. ஏக்கர் ஒன்றுக்கு 25,000 முதல் 30,000 ரூபாய் வரை செலவு செய்து பருத்தி சாகுபடி செய்துள்ளதாகவும் விவசாயிகளின் நலன் கருதி வேளாண்மை துறை அதிகாரிகள் உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் எனவும் விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலஜா அருகே அளவுக்கு அதிகமாக மூட்டை சுமைகளை ஏற்றி சென்ற மினி வேனால் வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்துக்கு ஆளாகினர். இத்தகைய அவல நிலையை முழுவதுமாக தடுக்க மாவட்டம் முழுவதும் காலை மற்றும் மாலை நேரங்களில் போக்குவரத்து காவல்துறை அதிகாரிகள் அதிக லோடுகளை ஏற்றி செல்லும் லாரி மற்றும் வேன்களை பறிமுதல் செய்து ஓட்டுநர்கள் மீது அபராதம் விதிக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். tamilnadu அரசு ஒன்றிய அரசிடம் நிதி உதவி பெற்று பாமணி உர ஆலை விரிவாக்கம் செய்து டெல்டா பகுதி விவசாயிகளை உரத்தட்டுப்பாட்டில் இருந்து பாதுகாக்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என tamilnadu அனைத்து விவசாயிகள் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் PR Pandian தெரிவித்துள்ளார். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அருகே மன்னார்குடி பாமணி உர ஆலையில் உற்பத்தி குறித்து நேரில் பார்வையிட்டு விவரங்களை கேட்டறிந்த பின் செய்தியாளர்களை சந்தித்த PR Pandian இவ்வாறு தெரிவித்தார்.
மகசூல் பெருக்கத்திற்கும் மண்வளம் காப்பதற்கும் நோய் தாக்குதலிலிருந்து பயிரை காப்பாற்றுவதற்கான வகையில் துவக்கப்பட்ட இந்த உர ஆலை சமீப ஒரு 10 ஆண்டுகளுக்கு மேலாக முற்றிலும் மூடப்பட்டு கிடந்தது. தொடர்ந்து இந்த ஆலையை திறக்க வேண்டும், உற்பத்தியை பெருக்க வேண்டும் என்று விவசாயிகளும் கோரி வந்த நிலையில் இந்த ஆண்டு 8000 மெட்ரிக் டன் நாளொன்றுக்கு உற்பத்தி செய்யக்கூடிய அளவில் இந்த உர தொழிற்சாலையை மேம்படுத்தியிருக்கிறார்கள். இதனை வரவேற்கிறோம், பாராட்டுகிறோம். பயிர் ஊக்கிகள் உள்ளிட்ட திரவப் பொருட்களையும் 24 வகையான உர திரவப் பொருட்களும் தயார் செய்கிறார்கள். இதன் மூலம் காவிரி டெல்டாவில் உற்பத்தியை பெருக்குவதற்கும் உரத்தட்டுப்பாட்டை போக்குவதற்கும் tamilnadu அரசு மேற்கொண்டிருக்கிற நடவடிக்கையை வரவேற்கிறோம். தொடர்ந்து மத்திய அரசாங்கம் உர உற்பத்தி நிறுவனங்களை துவக்குவதற்கு பல்வேறு பணிகளை மேற்கொண்டிருக்கிற அந்த நிதியுதவிகளை பெற்று பாமணி உரமணி ஆலையை மேலும் உற்பத்தியை பெருக்கி உரத்தட்டுப்பாட்டை போக்குகிற வகையில் தேவையான அளவிற்கு கட்டுமானங்களை உருவாக்க வேண்டும் என நான் வலியுறுத்துகிறேன்.
கொடைக்கானலில் அழிவின் விளிம்பில் இருக்கும் பிளம்ஸ் பழங்களை மீட்டெடுக்க தோட்டக்கலைத்துறை மற்றும் தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் பெரும்பாலான இடங்களில் பிளம்ஸ் மரங்கள் அதிக அளவில் பயிரிடப்பட்டுள்ளது. இப்பகுதிகளில் விளைவிக்கப்படும் பிளம்ஸ் பழம் தமிழகம் மட்டுமின்றி கர்நாடகா, கேரளா மற்றும் வட இந்தியா உட்பட பல்வேறு பகுதிகளுக்கும் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. ஆனால் கடந்த சில வருடங்களாக பிளம்ஸ் விளைச்சல் படிப்படியாக குறைந்து இவ்வருடம் விளைச்சல் முழுவதுமாக பாதிக்கப்பட்டுள்ளதால் பிளம்ஸ் பழங்களை மீட்டெடுக்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. கரூர் அருகே எரிந்த நிலையில் மீட்கப்பட்ட முதியவர் சடலத்தை வாங்க மறுத்து உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மாயனூர் அடுத்த ராசா கவுண்டனூர் பகுதியைச் சேர்ந்த அண்ணன் தம்பிகளான கருப்பண்ணன் மற்றும் காத்தவராயன் இருவருக்கும் நிலம் சம்பந்தமாக தொடர்ந்து பிரச்சனை இருந்து வருவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் முதியவர் கருப்பண்ணன் எரித்து கொலை செய்யப்பட்டுள்ளார். இதுகுறித்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்ட நிலையில் காத்தவராயனை கைது செய்யும் வரை உடலை எடுக்கக்கூடாது என உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருவண்ணாமலை திரௌபதி அம்மன் கோவிலில் அக்னி வசந்த விழா 6ஆம் நாளில் அர்ஜுனன் தபசு நிகழ்ச்சி நடைபெற்றது. சேத்துப்பட்டு அடுத்த பழம்பேட்டை திரௌபதி அம்மன் கோயிலில் அக்னி வசந்த விழா முன்னிட்டு தமிழர்களின் பாரம்பரிய மகாபாரத கட்டைக்கூத்தும் மகாபாரத சொற்பொழிவும் நடைபெற்றது. தினமும் அர்ஜுனன், திரௌபதி அம்மன், கிருஷ்ணன் மலர்களாலும் மின்சார விளக்குகளாலும் அலங்கரிக்கப்பட்டு சுவாமி வீதி உலா நடைபெற்று வந்த நிலையில் அக்னி வசந்த விழா 6ஆம் நாள் அர்ஜுனன் தபசு நிகழ்ச்சி நடைபெற்றது. வேலூர் மாவட்டத்தில் மகாதேவன் என்பவரின் வீட்டில் புகுந்த 6 அடி நீளம் கொண்ட கொடிய விஷம் கொண்ட நாகப்பாம்பை தீயணைப்பு துறையினர் லாவகமாக பிடித்து வனத்துறையினரிடம் ஒப்படைத்தனர். குடியிருக்கும் பகுதிக்குள் 6 அடி நீளம் உள்ள நாகப்பாம்பு புகுந்ததால் அப்பகுதியில் உள்ள பொதுமக்கள் ஒன்று திரண்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. tamilnadu முழுவதும் தொகுதி வாரியாக 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகளில் முதல் 3 இடங்கள் பிடித்த மாணவர்களை ஜூன் 17ஆம் தேதி நடிகர் விஜய் சந்திக்கவுள்ளார். இதுகுறித்து அகில இந்திய தலைமை தளபதி விஜய் மக்கள் இயக்கம் பொதுச் செயலாளர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் 2023ஆம் ஆண்டு நடந்து முடிந்த 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் tamilnadu முழுவதும் தொகுதி வாரியாக முதல் 3 இடங்களை பெற்ற மாணவ மாணவிகளுக்கு நடிகர் விஜய் சான்றிதழ்கள் மற்றும் ஊக்கத்தொகை வழங்கி கௌரவப்படுத்த உள்ளதாக தெரிவித்துள்ளார். சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 40 ரூபாய் அதிகரித்து 44,840 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. தங்கத்தின் விலையில் ஏற்ற இறக்கம் காணப்பட்டு வரும் நிலையில் சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு 5 ரூபாய் அதிகரித்து 5,605 ரூபாய்க்கும் சவரனுக்கு 40 ரூபாய் அதிகரித்து 44,840 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. அதேபோல் வெள்ளியின் விலை கிராமுக்கு 20 காசுகள் குறைந்து 1 கிராம் வெள்ளி 77 ரூபாய் 80 காசுகளுக்கும் 1 கிலோ வெள்ளி 78,000க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. உலகின் செலவுமிக்க நகரங்களின் பட்டியலில் அமெரிக்காவின் நியூயார்க் முதலிடத்தை பிடித்துள்ளது.
உலகின் செலவுமிக்க நகரங்கள் பட்டியலில் இதுவரை முதலிடத்தில் இருந்த ஹாங்காங் இந்த ஆண்டு இரண்டாவது இடத்துக்கு சென்றுள்ளது. இதுபோன்று சுவிட்சர்லாந்தின் ஜெனீவா மூன்றாவது இடம், லண்டன் நான்காவது, சிங்கப்பூர் ஐந்தாவது என முதல் 5 இடங்களுக்குள் உள்ளன. கடந்த ஆண்டு 13வது இடத்தில் இருந்த சிங்கப்பூர் முதல் முறையாக முதல் 5 இடங்களுக்குள் முன்னேறியது. இதன்பின் ஜூரிச், சான் பிரான்சிஸ்கோ, இஸ்ரேல் தலைநகர் டெல் அவிவ், சியோல், டோக்கியோ ஆகியவை அதிக செலவுமிக்க நகரங்களில் முதல் 10 இடங்களில் உள்ளன. ரஷ்யா மற்றும் சீனாவின் விண்வெளி வாகனங்களை கண்காணிக்க அமெரிக்கா உளவு செயற்கைக்கோளை விண்ணில் செலுத்த உள்ளது. இந்த உளவு செயற்கைக்கோள் சீனா அல்லது ரஷ்ய விண்வெளி வாகனங்கள் சுற்றுப்பாதையில் உள்ள மற்ற செயற்கைக்கோள் மற்றும் விண்வெளி வாகனங்களை சேதப்படுத்துவதை கண்காணிக்கும் வகையில் விண்ணில் செலுத்தப்பட உள்ளது. ஜூலை மாத இறுதிக்கு பிறகு சைலண்ட் பார்க்கர் செயற்கைக்கோள் விண்ணில் ஏவ திட்டமிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். 1000 கோடி மதிப்புள்ள அரசு நிலம் மீட்கப்பட்டது சட்ட போராட்டத்திற்கு கிடைத்த வெற்றி. முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் பெருமிதம். அனைவரும் ஒன்றிணைந்தால் அதிமுகவை யாராலும் வெல்ல முடியாது. முன்னாள் அமைச்சர் வைத்தியலிங்கம் இல்ல விழாவில் ஓபிஎஸ் பேச்சு. ஆவின் பால் பண்ணையில் சிறுவர்கள் பணியமர்த்தப்படவில்லை. ஊடகத்தில் வந்த செய்தி உண்மைக்கு புறம்பானது என அமைச்சர் மனோ தங்கராஜ் விளக்கம். பயிர்களுக்கான குறைந்தபட்ச கொள்முதல் விலை உயர்வு. நெல், உளுந்து உள்ளிட்ட பயிர்களுக்கான கொள்முதல் விலையை அதிகரிக்க ஒன்றிய அரசு ஒப்புதல். டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தல். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு 10:30 மணிக்கு. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள MadhimugamPrime யூடியூப் தளத்தில் இணைந்திருங்கள்.